என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் ஏழுமலையான் வந்திருக்கிறேன். நீ என்னை உன் இல்லத்திற்கு அழைத்து கொண்டே இருந்தாய். அதனால்தான் நான் உன்னை காண வந்துவிட்டேன் என் செல்லமே. நான் பேசுவதை உணரும் தருணம் உனக்கு வந்துவிட்டது. அதனை கடைபிடித்து உன் வாழ்வில் நீ முன்னேறிக்கொண்டே இரு. உன்னிடத்தில் பிரபஞ்ச ஆற்றலின் சக்தியையும் அதன் உணர்வுகளையும் பற்றி நிறையவே பேச வந்துள்ளேன். அதை கவனமாக கேள் என் பிள்ளையே. நீ ஏன் எப்போதும் பயந்து கொண்டே வாழ்கிறாய்? அதனால் ஒரு பயனும் இல்லை. நீ தைரியமாக இருக்க பழகிக்கொள். நடப்பதெல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நான் உனது உருவமாகவும் உயிராகவும் இருக்கிறேன். நீ இதை உணரும் தருணம் மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து விடுவாய். இதுதான் மிகப்பெரிய உண்மை. நீ சிந்தும் கண்ணீரை துடைப்பதற்கான வழியை தேடாதே. இனி கண்ணீர் சிந்தாமல் இருப்பதற்கான வழியை தேடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என் செல்லமே. தாமரை இலையில் தண்ணீர் எப்படி ஒட்டாமல் இருக்கிறதோ அதேபோல் உன் மனக்கவலையை உன் ஆழ்மனதிற்குள் ஒட்டாமல் பார்த்துக்கொள். இதுதான் வாழ்க்கைக்கு மிக முக்கியம் என் பிள்ளையே. கடவுள் பக்தி என்பதை யாரும் எளிதில் நெருங்கவும் முடியாது. ஒரு முறை அதனை நெருங்கிவிட்டால் நீ அதை விட்டு விலகவும் முடியாது. அதுதான் மிக பெரிய பிரபஞ்ச சக்தி என் பிள்ளையே. இப்போது உன் கவலை எல்லாம் உன் பிள்ளைகளைப் பற்றி மட்டுமே அதிகமாக உள்ளது. என் பிள்ளை அதிகமாக மதிப்பெண் எடுக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்று என்னிடம் வேண்டுதல்களை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. உன் பிள்ளைகளுக்கு முதலில் தன்னம்பிக்கையை அதிகமாக கொடுக்க பழகு. வீரம், செல்வம், கல்வி இவை மூன்றும் ஒன்று சேர்ந்தவைதான் என்பதை உன் குழந்தைகளுக்கு எடுத்துக் கூறு என் பிள்ளையே. உன்னால் கண்டிப்பாக தேர்வில் வெற்றி அடைய முடியும். நீ நன்றாக படிக்கிறாய். படிப்பில் அதிகமாக கவனத்தை செலுத்து. எதை பற்றியும் நினைத்து கவலை கொள்ளாதே என்று உன் பிள்ளைகளுக்கு நம்பிக்கை வார்த்தைகளை கொடு. பிரம்ம முகூர்த்த வேளையில் உன் பிள்ளைகளை படிக்கச் சொல். நீ என்னை பற்றி அதிகமாக நினைப்பது போல் உன் குழந்தைகளுக்கும் பக்தி பாடத்தை சொல்லிக் கொடுக்க பழகிக்கொள். உன் வாழ்வும் உன் குழந்தைகளின் வாழ்வும் எனக்கு மிகவும் முக்கியம் என் பிள்ளையே. ஆகையால் உன் குழந்தைகளுக்கு இவற்றை எடுத்து கூறி அவர்களின் வாழ்வையும் கொஞ்சம் கவனித்து வா.
பக்தியினை அதிகம் உணர்ந்தவர்கள் இதனை கட்டாயம் பின்பற்றுவார்கள். உணர்ந்தால்தான் அது பக்தி, பக்திதான் உணர்தல். இதுதான் பிரபஞ்ச உண்மை என் பிள்ளையே. இவற்றையெல்லாம் சொல்வது என் கடமை. அதனை பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். உன் குழந்தைகளைப் பற்றி எப்போதும் குறைவாக எடை போடாதே. அவர்களும் என் குழந்தைகள்தான் என்பதை மறந்து விடாதே. உன் குழந்தைகளுக்கு தேர்வு எழுதும்போது மன பயத்தோடு எழுத வேண்டாம் என்று எடுத்துக் கூறு. மன தைரியத்தோடு தேர்வினை எதிர்கொள்ளும்படி எடுத்துச் சொல் என் பிள்ளையே. மன பயத்தோடு செய்தால் எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெற தாமதமாகும். உன் குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை அதிகமாக கொடு. அவர்கள் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி அடைவார்கள் என் பிள்ளையே. படிப்பினை நேசித்து படித்தால்தான் கல்வி அறிவு பெருகும். மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு படிக்கத் தொடங்கினால் பல வெற்றிகள் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்ற தன்னம்பிக்கையை உன் குழந்தைகளின் ஆழ்மனதில் பதியவை. இனி உன் குழந்தைகளின் படிப்பை பற்றி கவலைப்படாதே. நான் சொல்லும்படி பின்பற்றினால் அனைத்து நன்மைகளும் உன் குழந்தைகளை வந்து சேரும். இனி அவர்கள் வாழ்வில் வெற்றியடைந்து கொண்டே இருக்க என் ஆசீர்வாதமும் எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும். எதை பற்றியும் நினைத்து கவலை கொள்ளாமல் இனி எப்போதும் நீ மகிழ்ச்சியுடன் இரு. எனக்கு அது போதும். நீ முடியும் என்று நினைத்தால் அது நிச்சயம் முடியும். நீ எதுவும் முடியாது என்று நினைத்தால் உன்னால் எதுவுமே செய்ய முடியாது. அவ்வளவுதான் வாழ்க்கை. அனைத்தையும் நீயேதான் முடிவு செய்கிறாய். அதன்படியேதான் அனைத்தும் நடக்கவும் செய்கிறது என் பிள்ளையே. தினமும் 10 நிமிடங்களாவது மௌனமாக இருக்க பழகிக்கொள். அப்போதுதான் உன் மனம் உன்னிடம் பேசுவதை நீ உணர முடியும். உன் முன்னேற்றத்திற்கு வரும் தடைகளை வீசி எறிய தயங்காதே. அதனை கண்டு அஞ்சாமல் இருப்பதே முன்னேற்றத்திற்கான ஒரே வழி. உன் நம்பிக்கை மட்டும் என்றும் பலமாக இருக்கட்டும். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் உன் உறவினர்களைப் பற்றியும் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இரு. காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். எதற்கும் கவலைப்படாமல் இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் பார்த்து கொள்கிறேன். நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கிறாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் உன்னை பற்றி தவறாக நினைப்பதில்லை. தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையும் இல்லை.
bakthi உன்னிடத்தில் இருந்தால் எதையும் நீயாக தேடிப் போக வேண்டியதில்லை. உன் தகுதி நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும். அதனால் உனக்கு தேவையான நல்ல விஷயங்கள் உன்னை தேடி தானாகவே வரும். 1000 பேர் 1000 கருத்துக்கள் கூறினாலும் நீ எடுக்கும் நல்ல முடிவில் தெளிவாக இருந்தால் உனக்கு எப்போதும் வெற்றி நிச்சயம். எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று பயந்து கொண்டிருப்பதை விட நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று நினைப்பதே உன் வாழ்வை வளமாக்கும் என் பிள்ளையே. நீ சுமக்கின்ற உன் நம்பிக்கைதான் நீ தன்னம்பிக்கையை இழக்கும் போதெல்லாம் நீ கீழே விழுந்து விடாமல் உன்னை சுமக்கும். உன் துன்பத்தில் உனக்கு ஆறுதல் கூறாத உன் உறவு உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை என்பதை உணர்ந்து கொள். உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடமிருந்து அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்குச் சமம். உன்னை உன் உறவினர்கள் யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் அதையே நினைத்து கொண்டு வேதனைப்படாதே. உன் உறவுகளால் நீ தூக்கி எறியப்படும் போது நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்பதை மறந்து விடாதே. உன் பிரார்த்தனைகளை எப்போதும் கைவிடாதே. அவை எப்போதும் எதிர்பாராத பலனை தரக்கூடியது என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்து கூறிக்கொண்டே இரு. உன் அனைத்து பாரங்களையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே என் பிள்ளையே. எப்போது தெய்வத்தை நீ வணங்கத் தொடங்குகிறாயோ அப்போதிலிருந்தே நீ வாழ்வில் வளரவும் தொடங்குகிறாய் என்பதை புரிந்து கொள். உன் சோகங்கள் சொத்துக்கள் அல்ல, அதை சேமித்து வைப்பதற்கு. அவை அப்போதே செலவழித்து விட வேண்டிய தேவையில்லாத உணர்ச்சிகள் என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. உன்னை பற்றி புரிந்து கொண்ட உறவுகளால் நீ தேவைப்படும் நேரத்தில் தேடப்படுவாய். அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. தடைகளை உற்று பார்க்காதே. உன்னால் எதையும் செய்ய முடியாமல் போகலாம். உன் இலக்குகளை மட்டும் பார். தடைகள் அனைத்தும் மறைந்து புதிய உத்வேகம் தானாகவே பிறக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாகவும் அமைதியாகவும் இரு. எல்லா விஷயங்களையும் உன்னால் மாற்ற முடியாது. அதற்கெல்லாம் கவலைப்படாதே. உன் அனைத்து கவலைகளையும் என்னிடத்தில் விட்டுவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. அதனால் நீ அமைதியாய் இருப்பதே உனக்கு நல்லது என் பிள்ளையே. நான் உன் வீட்டில் உன்னை காண வரும்போதெல்லாம் புலம்பல்கள் மட்டுமே நிறைய இருக்கின்றன. இனி அப்படி செய்யாமல் நான் உனக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டப் போகிறேன். இனி மன மகிழ்ச்சியோடு வாழ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. உன் துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்து நல்ல விஷயங்களையும் ரசிக்க கற்றுக்கொள். உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்கள் மிகச் சிறந்தது என்று எண்ணுவது மிகப்பெரிய மன அமைதியை தரும். பிறருக்கு உதவும் போது வழிபாட்டு தலங்களில் ஏற்படும் திருப்தி கிடைக்கும். இது மிகப்பெரிய உண்மை என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, உன் வாழ்க்கையில் எத்தனை பேர் உனக்கு உண்மையாக இருக்கிறார்கள் என்பதுதான் மிகவும் முக்கியம் என் பிள்ளையே. மகிழ்ச்சி மட்டுமே ஆரோக்கியத்தின் ரகசியம். மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் இயற்கையாகவே இணைக்கப்பட்ட ஒன்று என்பதை தெரிந்து கொள். அமைதியான வாழ்க்கையை வாழ்வதன் மூலம் உன் மகிழ்ச்சியை அதிகமாக பெற்றுக்கொண்டே இருப்பாய். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது எப்போதுமே நீ மட்டும்தான், உன்னை சுற்றியிருப்பவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள். பக்தி அனுபவம் பல அதிசயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை என்பது ஒரு சிறிய வார்த்தை, ஆனால் அது பல அற்புதமான ஆற்றல்களை கொண்டது. அந்த ஆற்றல்களை உன்னிடத்தில் அதிகமாக இருக்கும்படி பார்த்துக்கொள், அது போதும். உன் வாழ்வில் இனி பல வெற்றிகள் தானாக உன்னிடத்தில் வந்து குவிந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. பக்தி நிறைந்த மனம், போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நேர்மறை ஆற்றல் கொண்ட நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, இவற்றை எப்போதும் உன்வசப்படுத்திக் கொள். அப்படி செய்வதால் உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு அதிகமாகவே உண்டு என்பதை மறந்து விடாதே. தெய்வம் இருப்பது எப்போதும் உண்மைதான் என்பதை நான் உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறேன். நீதான் அதனை சில சமயங்களில் புரிந்து கொள்ளாமல் விட்டுவிடுகிறாய். இருந்தாலும் உனக்கு அதை அதிகமாக உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். இந்த மனித வாழ்வு உனக்கு நான் வடிவமைத்தது. அதனை முழுமையாக நான் பார்த்து கொள்கிறேன். இனி உன் வாழ்வில் பல வசந்தங்கள் வருவதற்கு உன்னுடைய மன தூய்மை என்றும் முக்கியம். முதலில் நீ அதனை கவனித்துக்கொள். அதன் பின் அனைத்தும் உன் வசம் வர நான் ஆசீர்வதிப்பேன். இனி உன் மனவேதனை, மனபாரம் இவற்றையெல்லாம் நான் மாற்றி காட்டுவேன். என்னுடைய மந்திர வார்த்தைகள் என்றும் பல மடங்கு சக்தி வாய்ந்தது என்பதை நான் உனக்கு புரியவும் வைப்பேன் என் பிள்ளையே. உனக்கு துன்பம் தந்தவர்களை அடியோடு மறந்து விடாதே. அதிகமாக மன்னிக்க பழகு. அதுதான் நீ அவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய மனிதநேய பாடம் என்பதை புரிந்து கொள். இனி உன் வாழ்வில் எல்லா நாளும் இன்பமான நாளாகவே அமைய நான் ஆசீர்வதிப்பேன். நீ எப்போதும் சந்தோஷமாக வாழப்போவது நிச்சயம்.
இதை நீ முழுமையாக நம்பு, இது நடந்தே தீரும். உனக்கு நல்லது நடக்கும் போதெல்லாம் நீ எனக்கு நன்றி கூறிக்கொண்டே இருப்பது எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு என்பதை உணர்ந்து உன் வேண்டுதல்களை என் முன் வைத்துவிட்டு உன் கவலைகளை வெளியே வீசிவிடு. அது போதும். பல அதிசயம் நிறைந்த மாற்றங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நீ நீயாக இரு, மற்றவர்கள் அவர்களாகவே இருக்கட்டும். அவ்வாறு இருந்தாலே மன நிம்மதி உன்னை விட்டு விலகாமல் இருக்கும். உன்னுடைய ஒவ்வொரு வேண்டுதல்களும் நிச்சயம் நிறைவேறும். இதனை முழுமையாக நம்பு என் பிள்ளையே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். இனி உன்னிடத்தில் அனைத்து செல்வ நிலையும் அதிகமாக பெருகிக் கொண்டே இருக்கும். உனக்கு எந்த தடைகள் வந்தாலும் அதனை அப்போதே நீக்கிவிட்டு உன்னை எப்போதும் நான் பாதுகாப்பேன். நீ எப்போதும் என்னை நம்பு, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் எண்ணத்தில் என்னை நிறைத்து கொண்டால் உன் வாழ்க்கையில் பல சுப நிகழ்வுகளும் சந்தோஷமான நாட்களும் எப்போதும் நிறைந்தே இருக்கும். உன் வாழ்வு இன்ப ஊற்றாய் மாறுவது உறுதி என் பிள்ளையே. உன் பிரச்சனைகள் யாரால் வருகிறது, அதனை எவ்வாறு தடுப்பது என்று நான் உன் கனவிலும் வந்து உனக்கு கட்டாயம் உணர்த்துவேன். நான் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வாழ்வு உனக்கானது, அதனை உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் வாழ பழகு. உன் முகத்தையும் உன் மனதையும் எப்போதும் புது பொலிவுடன் தூய்மையாக வைத்திருக்க பழகு. நான் உன்னை வாழ்வில் மிக உயரத்தில் அமர்த்தப் போகிறேன். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்த உன் உறவினர்கள் உன் அன்பிற்காகவும் உன் உதவிக்காகவும் உன்னை தேடி வருவார்கள். அத்துடன் பண உதவியை நீ மற்றவர்களுக்கு தரும் வாய்ப்பு உன்னிடத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கப் போகிறது. அப்போது உன் செல்வ நிலை அதிகமாக உயர்ந்திருக்கும். உன் மனம் எப்போதும் என்னிடத்தில்தான் உள்ளது. அதனை கலங்கவிட நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல் மாறப்போகிறது. இப்போதே அதற்கான வேலைகள் நடக்க ஆரம்பித்து விட்டது. இனி உன் சந்தோஷம் உன் கையில், உன் வாழ்வு என் கையில். நீ எப்போதும் மன தைரியத்தோடு வாழ நான் ஆசீர்வதிப்பேன். உன் நேரத்தை கவனி, அதனை பக்திக்காகவும் உனக்காகவும் பயன்படுத்த ஆரம்பித்து விடு. வீண் பேச்சுக்களுக்கு இடம் தராதே. மற்றவர்களை பற்றி நினைத்து கவலை கொள்ளாதே. இவை இரண்டுமே உனக்கு துன்பத்தை மட்டுமே பரிசாக கொடுக்கும்.
இந்த நாள் இனிமையான நாள், சந்தோஷம் நிறைந்த நாள் என்று ஒவ்வொரு காலையிலும் நினைத்து கொண்டு அந்த நாளை மகிழ்ச்சியாக தொடங்கு. ஒவ்வொரு நாளும் இனிமையான சந்தோஷம் நிறைந்த நாளாக மாறும். நீ வெளியில் செல்லும் போதெல்லாம் என்னிடத்தில் கூறிவிட்டு சென்று வர பழகு. வீட்டிற்கு வந்தவுடன் என்னிடத்தில் நன்றி சொல்ல பழகு. அவ்வாறு செய்தால் உன் வாழ்க்கை உனக்கு புதியதாக தெரியும். அத்துடன் உன் வாழ்க்கையை நீயே ரசிக்க ஆரம்பித்து விடுவாய். இனி உன் வாழ்வில் அனைத்து வளங்களையும் சந்தோஷங்களையும் பெற்று வாழ என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் பிள்ளையே.